நாம் எத்தனையோ வரலாற்று பதிவுகளை இந்த கழுகு பார்வை யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் யாரோ மாதிரி விக்கிபீடியாவை பார்த்துட்டு மட்டும் சொல்லலை, உண்மையான ஆதாரத்தோடு தான் எல்லா வீடியோக்களையுமே பதிவேற்றிருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆனால் இந்த வீடியோ அதிகமாக ரீச் ஆச்சோ இல்லையோ, யாரெல்லாம் வரலாற்றை தேடிக்கிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் உண்மையான வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கு. ஏன்னா நம்ம சேனலோடைய நம்பகத்தன்மையை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் ஒரு சில கொஸ்டின்ஸை வந்து கேட்குறாங்க, அதுக்கு நம்ம பதிலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த தரப்பில் நம்மகிட்ட சோழர்களுடைய வரலாற்றை, அதுவும் உண்மையான வரலாற்றை பற்றி நீங்கள் பேசுங்க, உண்மையான சோழர்கள் எங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சோழர்கள் சம்பந்தமான ஏகப்பட்ட கொஸ்டின்ஸை நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தீவுக்கோட்டையில் வாழ்ந்த சோழர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கடைசியில் எங்கே போனாங்க, இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஜமீனை இவங்க தான் சோழர்களுடைய கடைசி வாரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மையானது, இப்படி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ உண்மையான சோழர்களை பற்றிய பயணத்தை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஒருத்தருக்கு நான் நன்றியை சொல்லி ஆகணுங்க. அவரோட பேர் ஜெயந்தன். அவரோட ஃபோட்டோ கிடச்சிது அப்படின்னா நான் கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணுறேன். ஏன் இவரை பற்றி மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சோழர்களுடைய வரலாற்றை மீண்டும் நம்ம பேசலாம், சோழர்கள் யார் அப்படிங்கிற உண்மையை நம்ம தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்வேகத்தை கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 வருஷமாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணி வந்திருக்காரு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, உண்மையான சோழர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் எந்த வீடியோவுமே போடல. ஸோ இப்போ போடுவார் அப்புறம் போடுவாருன்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்காரு.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
சேனலில் எந்த ஒரு வீடியோ போடாதனால என்னட்ட நம்பர் வாங்கி கால் பண்ணியிருந்தார். அங்கே ஒரு விஷயத்த சொன்னார், உண்மையிலுமே எனக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி நான் இந்த ஊருனா என்னென்ன ஆச்சு, சோழர்களை பற்றி வரலாறை நீங்கள் பதிவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்களே, அதுக்கப்புறம் ஒரு 6 மாசமாக போடலையே, யாரும் மிரட்டினாங்களாண்ணா, நீங்கள் தானா எனக்கு வந்து வரலாற்று மீது உள்ள ஆர்வத்தை தூண்டி விட்டீங்க, கடந்த 6 மாசமாக போடாதனால என்னன்னு நினச்சி பயந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. அவர்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம், யாரும் நம்மளை வந்து மிரட்டலை, நம்ம அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலையினால நம்ம வீடியோ கண்டினியூஸாக போட முடியல, கண்டிப்பாக மறுபடியும் நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா, சோழர்களோட வரலாற்றை மீண்டும் நீங்கள் சொல்லுங்கண்ணா, அதை பற்றி ஒரு சில ஹெல்ப் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ சொல்லப்போனால் இந்த சோழர்களுடைய பயணத்தை மீண்டும் தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்குவிப்பு கொடுத்ததே அவர் தான். கிட்டத்தட்ட ஒரு 80% பங்கு அவருடைய பங்கு தான் அப்படின்னு சொல்லணும். பொதுவாக நம்ம இந்த சோழர்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரே வீடியோவில் முடிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய வரலாறு அவ்வளவு நீளமானது. ஸோ அதனால் உண்மையான சோழர்கள் யார், அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி ஆரம்பிக்கணும் எல்லாத்தையும் தனித்தனி சீரீஸாக, அதாவது ஒரே சீரீஸ் தான் தனித்தனி வீடியோவாக, அதாவது கரிகால சோழன்லேருந்து கடைசியாக நம்மளுக்கு தெரிஞ்ச சோழ மன்னர் வரையிலும், அது மட்டும் கிடையாது இன்னைக்கு யார் அந்த சோழ குடியினர் அப்படிங்கிற வரையிலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி பல கல்வெட்டுகளை படித்து உண்மையான ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறோம். ஸோ அதற்கு அவரும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக கல்வெட்டு ஆதாரங்களையும் சரி, நம்ம தமிழ் புலவர்கள் எழுதி வச்ச நூல்களையும் சரி, இதை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் தீவுக்கோட்டையை கனெக்ட் பண்ணி கடைசியாக ஒரு ஜமீன்கிட்ட கொண்டு போய் இவங்க தான் சோழர்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். பல வரலாற்று ஆய்வாளர்கள் இப்படித்தான் உண்மையான வரலாற்றை மறைக்கிறதுக்கு ஒரு பொய்யான வர்ணங்களை பூசி வர்றாங்க. எல்லாரையும் சொல்லலை,
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
ஒரு சில பேர் அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு இவங்களா தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்களே தவிர இவங்க தான் உண்மையான சோழர்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரமுமே கிடையாதுங்க. ஸோ ஏதோ ஒரு கோவிலை எழுதிருந்துச்சு, ஸோ அதனால் இவங்க தான் சோழர்களாக இருக்கலாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணத்தில் மட்டும் கண்டிப்பாக முடிவு பண்ணிட முடியாது. பல கோணங்களில் முடிவு பண்ணி தான் இவங்க தான் உண்மையான சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல மீண்டும் ஒரே ஒரு உண்மையை நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ வரலாற்று ஆய்வாளர்கள் உண்மையான வரலாற்றை மறைச்சி அவங்களுக்கு உண்மையான வரலாற்று இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஏன்னா வரலாற்றை பற்றி ஆர்வம் கொண்ட சாதாரண ஒரு ஆர்வலர் எனக்கே வந்து இவங்க தான் உண்மையான சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல இன்ஸ்கிரிப்ஷனை படித்து புரிஞ்சிக்க முடியுது, உண்மையான வரலாறு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு உங்கள்கிட்ட சொல்ல முடியுது அப்படின்னா, இதுக்குன்னுமே படித்து இதுக்குன்னுமே கல்வெட்டை நேரில் போய் ஆய்வு பண்ண அவங்களுக்கு வரலாறு தெரியாமலாம் இருக்காது, தெரியும், ஆனால் மறைக்கப்படுகிறது. அந்த மறைக்கப்பட்ட வரலாற்றை கண்டிப்பாக மீண்டும் கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்துவேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதிமொழியாகவே சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து மறுபடியும் சோழர்களுடைய பயணத்தை மேற்கொள்வோம். நன்றி.